அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மதியம் 3 மணிக்கு லைவ் இருக்குது. இதில் யாரெல்லாம் லைவுக்கு வர விருப்பம் இருக்கவங்களோ அவங்க ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு லைவ்னு கமெண்ட் பண்ணிங்க. குறைஞ்சது 20 கமெண்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக நான் லைவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 20க்கு கம்மியாக இருந்ததுன்னா நான் வந்து ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு இது என்ன ஏதுன்னு தெரியாது. ராசி பலன் பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தான் இது தெரியும். இந்த வீடியோவில் சொல்கிறனால நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு 20 கமெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்ன 3 மணிக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அப்டேட் வரும், அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போது இன்றைக்கெல்லாம் பஞ்சாங்கம் பொறுத்த அளவுக்கு தேதி ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. ஆவணி அவிட்டம், பௌர்ணமியும் இருக்குது. காலையில் சில சுபகாரியங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சித்தயோகமாக தான் இருக்குது. இப்போது பஞ்சாங்கம்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ராசி பலன் பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா தேதி பார்த்திங்கன்னா 9/8/2025 ஆகஸ்ட் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி முடிஞ்சு பிரதம திதி இருக்குது. பௌர்ணமி திதி மதியம் 1:21 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் மாலை 2:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகமாக இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சூரிய உதயம் காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:32க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 9:30 முதல் 10:30 வரை இரவு இருக்குது. ராகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு ஏற்ற ஒரு நாள். காலை 9:05லேருந்து 10:39 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 1:49லேருந்து 3:29 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 5:55 முதல் 7:30 வரைக்கும் இருக்குது. பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா வேள்வி, மகிழ்வான செயல்கள், உடல் நலம், மருந்து சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நிச்சயம் அந்த மாதிரி செய்யலாம். திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கும் சரி, திருமணம், சுபகாரியங்கள் எல்லா விஷயமும் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். வீடு வாங்க, வீடு விற்கிறதுக்கு, பயிர் தொழில் செய்யறதுக்கெல்லாம் ஏற்ற நட்சத்திரம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு விரயம், மிதுன ராசிக்கு அனுகூலம், கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு ஜெயம், கன்னி ராசிக்கு ஆரோக்கியம், துலாம் ராசிக்கு அச்சம், விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுஷ் ராசிக்கு மறதி, மகர ராசிக்கு கருணை, கும்ப ராசிக்கு ஓய்வு, மீன ராசிக்கு சோர்வு. இது எல்லா கிரகநிலைகளும் பொறுத்து சொல்லப்பட்ட ஒரு பலன். நாளை சரியாக சரியாக கொண்டு போங்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு சாதகமாக இருக்குது. ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் தெளிவும் நல்ல ஒரு சிந்தனைகளும் இருக்கிறது.
பலனை ஏற்படுத்தி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பலனுள்ள வகையில் நாள் சில விஷயங்களை அமைச்சு கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல தெளிவாகவும் நல்ல ஒரு புத்திசாலித்தனமாகவும் செய்கிறனால அது மூலியமாக நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. வளர்ச்சிக்கு மிகவும் உகந்த நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை நீங்கள் செய்ய நினச்ச காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க சிந்தனைகள் நல்லா இருக்கிறதுனால சிறந்த திட்டங்கள் மூலிமா பயன் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்க ஏற்ற ஒரு நாள். நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் வியாபாரம் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு நாளாகவும், வேலையிலையும் சரி தொழிலையும் சரி வளர்ச்சி பெறக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவு ஒரு அளவுக்கு இருக்குது. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவாக தான் இருக்கும். கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்கு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் பாராட்டும் பேரும் கிடைச்சாலும் நல்ல ஒரு ஊக்கத்தொகையும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சலுகைகள் விதமாக பணம் அதிகம், இல்லைனா வந்து ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்கும். உங்களோட எதிர்கால பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் இந்த நாள் நல்லாவே இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. செய்கிற வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் நல்ல ஒரு பேரும் கிடச்சி திருப்தியாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நண்பர் விட்டு விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. புரிதல் அந்யுன்யம் நல்லாவே இருக்குது. மனசு விட்டு சந்தோஷமாக ரெண்டு பேரும் உங்களோட இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்து மனசுக்கு இனிமையாகவும் நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வலுவான நிதி வரவு இருக்கும். எதிர்பாராத அதிக வரவு இருக்கிறனால நல்ல ஒரு நிதி ஆதாரத்தை பயன்படுத்திக்கிட்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சேமிப்பு ஆற்றலும் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால அதிக அளவு கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் மேஷ ராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சியான சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. நாள் வந்து உற்சாகமான நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கும் சரி நாள் வந்து கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பதட்டங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நாளில் வந்து சில காரியங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பலன்கள் பார்த்தீங்கன்னா கலவையான பலன்கள் இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன மன உளைச்சலோ பிரச்சனைகளோ சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பெரியவங்களோட ஆதரவு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் கூட பிறந்தவங்க கூட வாக்குவாதம் இருக்குது. துணை கூட தேவையில்லாத சின்ன சின்ன மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் பிரச்சனை கிடையாது. உறவினர்கள் வருகையால் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்குது, வரவு இருக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் காரணமாக கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஏழை இல்லைன்னா ஊனமுற்றவங்களுக்கு தானம் செய்கிறது இன்றைக்கி கொஞ்சம் நாளை வந்து மனசுக்கு நிறைவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது மூலிமா கடவுளோட ஆசீர்வாதங்கள் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குழப்பங்கள் நிறைஞ்ச நாள். சரி, பதட்டங்கள் நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நாள் உங்களுக்கு பொறுமையாக அமைதியாக போக வாய்ப்பு இருக்கும். செய்கிற தவறுகள் எதுவும் செய்கிற செயல்களில் தவறுகள் இல்லாமல் பார்த்துட்டு கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட தொல்லைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று அவங்கள எதிர்பார்க்காதீங்க, இல்லை அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்புகள் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டங்கள்னாலேயும் குழப்பங்கள்னாலேயும் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பேசுகிறத தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. கொஞ்சம் கேப் விடுங்க. இன்றைக்கி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணது நல்லதாக இருக்கும். ஏன்னா தேவையில்லாத சில சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. ஒதுங்கிருங்க, தெளிவாக இருங்க. கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா துணை மூலியமாகவும் தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டியிருக்கு. அது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக நாளை பொறுமையாக பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டை நேரத்தில் சாப்பிடுங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. வெளியில் இஷ்டத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. செரிமானம் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் சரி, நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுற ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக இருக்குது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு ரொம்பவே பயம், குழப்பம், பதட்டம் அதிகமாக இருக்கிறனால தேவையில்லாத மன உளைச்சல்கள், ஏகப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்குது. எதை செய்யறதா இருந்தாலும் அந்த ஒரு பய உணர்வு தடுக்குது. அதே மாதிரி செஞ்சால் தப்பாக போயிடுமோ, பிரச்சனை ஆகிடுமோன்ற பயத்தினால நீங்கள் செய்கிற செயல்களையும் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க உறுதியோடையும் நம்பிக்கையோடையும் கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. முக்கியமான முடிவுகளை தவிர்த்துருங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு நிதானமாக கையாளுறது, உறுதியோட கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நிறைய போராட்டங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். உங்களை மனசுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தேவைன்னா சினிமாவுக்கு போங்க, பாட்டு கேளுங்க. அது உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே குழப்பங்கள் அதிகமாக இருந்ததுன்னா கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் தேவையில்லாமல் பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை பார்த்துக்குங்க. பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். இது எல்லா இடத்துக்குமே பொருந்துற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வந்து தடை, தாமதங்கள், சில பிரச்சனைகளையும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு பராமரிச்சிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா தேவையில்லாத அவங்களால தொல்லைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் செய்யாத தவறுக்கு பழி ஏற்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாளுறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் மேலதிகாரிகள்கிட்டையும் எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட கவனமாக பேச வேண்டியது அவசியம். துணைக்கிட்ட தேவையில்லாத கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தையும் புரிதலையும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. இதனால உங்கள் ரெண்டு பேருக்குள்ள தேவையில்லாத மன உளைச்சல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வார்த்தைகளை ரொம்பவே கவனம். வார்த்தைகளால் தேவையில்லாத பிரச்சனைகள் எழுந்துற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யுங்க. நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. தேவையில்லாத செலவுகள் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளையும் செய்யும் போதும் சரி, பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடல் வலி, கால் வலிலாம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நிறைவான நாள், திருப்தியான நாள். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே அனுகூலமான பலன்கள் உண்டு. பாதிப்பில்லாத நாளுங்கிறதுனால எந்த ஒரு குழப்பமும் இல்லை. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு குடும்பத்தோட வளர்ச்சிக்கும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுனால குடும்பத்தாரோட சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனைகள் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கும் வேலையில் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். நண்பர்களை பார்த்து மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருப்தியான ஒரு மனநிலை, குடும்பத்துக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்குது. உறவினர்களை பார்த்து நீங்களும் துணையும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வரவுக்கும் எந்த ஒரு பஞ்சமும் இல்லை. சேமிப்புக்கும் அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சிறப்பாகவே தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புத்திசாலித்தனமாக செய்கிறனால நல்ல சாதகமான பலன்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையிலையும் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வரவு நல்லா இருக்கும். அதே மாதிரி செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால செய்கிற காரியங்கள் எல்லாமே புதிய யுக்திகளையும் சிறந்த பலன் அளிக்கிற விதமாக தான் இருக்கும். கணவன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நல்ல ஒரு நிறைவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற மறைஞ்சிருக்கிற திறமைகளை வெளிக்காட்டி நாள் முழுக்க திருப்தியாக வேலைகளை செய்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட வேலைகள் பார்த்திங்கன்னா ஈஸியாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் புதிய யுக்திகளை கையாண்டு முடிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பேரையும் பாராட்டையும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கும் சரி, அதாவது ஊக்கத்தொகை வகையில் பண வரவு இருக்கிறது சேமிப்புக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்னைக்கு வெளிப்படையாக பேசி பழகக்கூடிய ஒரு நாள் இருக்குது. நல்ல ஒரு புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நிறைய விஷயங்களை பேசலாம். எதிர்கால பசங்களோட நலன் கருதி பேசலாம். உங்களோட எதிர்கால விஷயங்கள், அதாவது நடக்க இருக்கிற சுபகாரிய விஷயங்களை பற்றி பேசுகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் மனநிறைவும் திருப்தியும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாள். பண விஷயத்தில் நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரார்த்தனையும் பிரச்சனையும் கிடையாது. பிரார்த்தனை செய்கிறது மூலிமா மனசுக்கு நிறைவும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் உங்கள் ராசிக்கு இருக்குது. கவலையே இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்ககிட்ட சுறுசுறுப்பும் நல்ல ஒரு ஆற்றலும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்லவே முடியாது. பாதிப்பே கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மனசுக்குள்ள ஒரு நிறைவான சிந்தனைகள், தெளிவான சிந்தனைகள் இருக்குது. நிறைவான நாளாக தான் இருக்குது. கவலையே பட வேண்டிய அவசியம் இல்லை. நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. அது அதிக பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அதிகமாக யோசிக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் தைரியத்தோடையும் உறுதியோடையும் கையாளுறது நல்லது. மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தர இறை வழிபாடு நல்லாவே இருக்கும். எதிர்கால குழந்தைகளோட வளர்ச்சிக்கு நீங்கள் வந்து நாளில் எடுக்கிற முடிகள் பயனுள்ளதாக அமைகிற மாதிரி இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு கூட பிறந்தவங்களோட ஆதரவு இருக்கும். பெற்றோரோட ஆதரவும் பெரியவங்களோட ஆலோசனைகளும் இன்றைக்கி உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு ரொம்பவே பலன் தர மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செய்கிற வேலைகள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருந்தாலும் உங்களோட திறமையையும் ஆற்றலையும் பயன்படுத்தி திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்வீங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட செயல்பாடு புதுவிதமாகவும் நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் இருக்குது. அதுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூடியும் உறவுகளோடையும் இன்றைக்கி நல்ல ஒரு நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் பராமரிக்க எல்லா விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போவீங்க. ஜாலியாக இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. அதனால் குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவுற மாதிரி இருக்கும். துணக்கூட மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்கும். ஆனால் செலவுகள் இருக்குது. கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி சில பயனுள்ள செலவுகள் செய்ய வேண்டியதும் இருக்குது. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. மகிழ்ச்சியாக நாளை உற்சாகமாக கொண்டு போகலாம். பண விஷயத்தில் சேமிக்கிறதுக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக இருக்கிறதுனால உங்ககிட்ட ஆற்றலும் உறுதியும் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் சிம்மராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதுவும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த கிடைக்கிற ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நாளில் நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கொஞ்சம் நிறைவான நாள். ஆனாலும் பொறுப்புகளும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும்னு நான் சொல்கிறேன். ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க கன்னி ராசிக்கு எப்போவுமே பிரச்சனையான்ட்டு. அது அப்படி இல்லை. கிரகநிலைகளோட பார்க்கும்போது அது பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா 5ஆம் இடத்து சந்திரனும் 7ஆம் இடத்து சனி பகவானும் கொஞ்சம் பிரச்சனைகளை தரதான் செய்வாங்க. அவங்கள சமாளிக்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு பெரிய டாஸ்க்கு. மற்றபடி பிரச்சனைகள், அதிக பாதிப்புகள் கொண்ட நாளுன்னுலாம் சொல்ல முடியாது. சாதகமாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். அது உங்களுக்கு நம்பிக்கையை அதிகரிக்க உதவியாக இருக்கும். இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. கடின உழைப்பையும் கடின முயற்சியையும் எதிர்பாருங்க. எந்த ஒரு சூழ்நிலைகளையும் பொதுவாக பார்த்தீங்கன்னா பொதுவாக இல்லாமல் பதட்டப்படாமல் கேஷுவலாக புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களில், அதாவது குறிப்பாக செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத விஷயங்கள் சலசலப்புகள் இருக்க தான் செய்யும். உறவினர்கள் வருகையால் வீண் பிரச்சனைகள் வரதான் செய்யும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்குது. வளர்ச்சிகள்னு இருந்தாலும் பிரச்சனைகளை கடந்தால் தான் உங்களோட வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உங்களோட வேலைகளை நல்ல ஒரு பலனை காணணும்னா கடினமாக உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏதோ ஒன்று செஞ்சோம் வேலையை செஞ்சோம்லாம் இருக்க முடியாது. புத்திசாலித்தனமாக கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான சாதகமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு திருப்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லைனா நீங்கள் செஞ்ச வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக தவறுகள் இல்லாமல் வேலை செய்யுங்க. இல்லைனா செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு 2 முறை செய்கிற மாதிரி ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயும் கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தொணக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற சில குழப்பங்கள், பிரச்சனைகள் தொணக்கிட்ட வாக்குவாதத்தையோ விவாதத்தையோ ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பேசுகிற வார்த்தைகளை நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசுங்க. சூழ்நிலைகளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலையில கையால் கடினமாக தான் இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பலன் இல்லைனாலும் பரவாயில்ல, நாளை பண விஷயத்தில் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பசங்களோட ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கும் கொஞ்சம் பதட்டம், குழப்பம்னால ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்க தான் செய்து. நாள் முழுக்க பொறுமையாகவும் நிதானமாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த 6 ராசியோட பலன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட என் கார்டில் இருக்குது, அதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆகஸ்ட் மாத பலன் இருக்குது. அடுத்து வார பலன் வந்து ஷார்ட்ஸாக வருது, அதையும் பார்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. நிறைய விஷயங்கள் புதுசாக செய்யணும்னு ஆசைப்படுறோம். உங்களோட ஆதரவு இருக்குது, இருந்தாலும் இன்னமும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ண மூலிமா அவங்களும் ராசி பலன் கேட்டு நாளை வந்து பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். அதாவது இது வந்து முன்னெச்சரிக்கை. இதை வந்து காலையில் ஒரு 7-8 மணிக்குள்ளே பாருங்கள். நாளை எப்படி கொண்டு போகிறதுன்னு உங்களுக்கே நீங்கள் திட்டமிடுறதுக்கு உதவியாக இருக்கும். சாதகமாக இருந்ததுன்னா சாதகமாக கொண்டு போகலாம். பிரச்சனைகள் இருந்தால் எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசித்து நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் ஆதரவு என்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.